ஸ்ரீ உலகானந்த சித்தர். இவர் புதுச்சேரி மாநிலம் முத்தியால்பேட்டை என்னும் இடத்தில் 1873 ஆண்டு பிறந்தார். இளமையில் கல்வி கற்ற இவர் மற்றவர்களுக்கு கல்வியை போதித்தார். புதுச்சேரியில் பல இடங்களில் இவர் திண்ணை பள்ளிக்கூடங்களை அமைத்து பலருக்கு கல்வி போதித்தார். இவருக்கு பெற்றோர் திருபுவனையில் வாழ்ந்து வந்த அத்தை மகளை திருமணம் செய்து வைத்தனர். மளிகை கடை ஒன்றும் வைத்து கொடுத்தனர். ஆனால் இவரின் கருணை உள்ளத்தால் ஏழை எளியவர்களுக்கு பணம் வாங்காமல் பொருட்களை விற்றார். ஆகையினால் வியாபாரம் நஷ்டத்தில் இயங்கியது. இவரது மனம் ஆன்மீகத்திலேயே நாடியது. இவர் ஊர் ஊராக சுற்றினார். இதுவரை இருந்த பந்தம் நீங்கியது. ஞானம் கைகூடியது. அனைவரும் இவரை அச்சா கலர் சுவாமிகள் எனவும் கைத்தீட்டி சித்தர் எனவும் அழைத்தனர். ஒரு சமயம் சித்தரின் கனவில் அவருடைய அன்னை தோன்றி சோரியாங்குப்பம் செங்கழுநீர் மாரியம்மன் ஆலயத்தில் தங்கி இறைப்பணி ஆற்ற ஆணையிட்டார். ஆகையினால் அம்மன் ஆலயத்தில் தங்கி இறைப்பணி மேற்கொண்டார். அம்மன் கோயிலுக்கு குறைகளுடன் வருபவர்களுக்கு மந்திரத்து திருநீர் இடுவது, வேப்பிலையால் மந்திரிப்பது, பிரம்பால் மந்திரிப்பது என இறைப்பணி செய்து கொண்டிருந்தார். இவர் செங்கழுநீர் அம்மன் பதிகம், விநாயகர் தோத்திரம், விபூதி அனுஷ்டானம், கலர்பூஜா விதி, விபூதி மகத்துவம், வழிநடை சிந்து ஆகியவை இவர்களின் இலக்கிய நூல்களாகும். நத்தம்பட்டு நடேசன் வீட்டில் சித்தர் சில காலம் தங்கியிருந்தார். அப்பொழுது அவரின் வீட்டில் செல்வம் கொழிக்கத் தொடங்கியது. அதை கண்ட சில தீயவர்கள் சித்தரின் ரசவாத மகிமையால் தான் நடேசன் வீட்டில் செல்வம் கொழிப்பதாக எண்ணி சித்தரை கடத்தி கொண்டு போய் ரசவாத வித்தையை சொல்லித் தரும்படி கேட்டனர். ஆனால் சித்தரோ அது தவறு எனவும் உழைத்து வாழும்படி கூறினார். அதனால் கோபம் கொண்ட கயவர்கள் அவரை ஆற்று மணலில் புதைத்துவிட்டு சென்று விட்டனர். இதை கேள்விப்பட்ட மக்கள் சித்தரை மணலில் இருந்து மீட்டு ஊருக்கு அழைத்து வந்தனர். சில காலம் கழித்து அந்த கயவர்கள் இருந்த இடம் தெரியாமல் அழிந்து விட்டனர். ஒரு நாள் சித்தர் கள்ளுக்கடைக்கு சென்று குடிப்பதற்காக கள் கேட்டார். காலையில் பணம் இல்லாமல் கள் கொடுப்பதற்கு தயங்கி கள் இல்லை என்று சொல்லிவிட்டான் கடைப்பையன்.
சித்தர் சென்றவுடன் கள் உள்ள பாத்திரத்தை திறந்து பார்த்தபோது உள்ளே ஒரு சொட்டு கள் கூட இல்லை. உடனே கடைப்பையன் ஓடோடி சென்று கடை முதலாளியிடம் நடந்ததை கூறினான். சித்தருக்கு குடிக்க கள் கொடுக்காததால் தான் இப்படி நேர்ந்தது என எண்ணிய முதலாளி சித்தரிடம் சென்று நடந்ததற்கு மன்னிப்பு கேட்டார். உடனே கள் இருந்த பாத்திரம் முழுவதும் கள் நிரம்பியது. நடேசா ஆச்சாரியார் மற்றும் வடிவேல் நாயனார் இவர்கள் இருவரும் சித்தரின் சீடர்களாக மாறினார். ஒரு நாள் இரவு வடிவேல் நாயனார் தற்செயலாக கோயிலுக்குள் எட்டி பார்த்தபோது சித்தரின் கை, கால், உடம்பு எல்லாம் தனித்தனியாக கிடப்பதைக் கண்டார். யாரோ தன்னுடைய குருவை கொலை செய்து விட்டதாக பயந்து ஊருக்குள் சென்று மக்களை திரட்டி வந்து பார்த்தார். அப்பொழுது சுவாமிகள் முழு உடம்புடன் எழுந்து கோயிலுக்கு வெளியே வந்தார். இதை கண்ட ஊர் மக்கள் இது சித்தரின் திருவிளையாடல் என புரிந்து கலைந்து சென்றனர். தன்னுடைய இறுதி நாட்கள் நெருங்கி வருவதை உணர்ந்த சித்தர் 2/12/1937 ஆண்டு தான் ஜீவ சமாதியாக உள்ளதாகவும் அந்த இடத்தையும் அடையாளம் காட்டினார். அதேபோல் 2/12/1937 ஆண்டு காலை 7 மணிக்கு சமாதியில் அமர்ந்தார். 10:30 மணிக்கு ஜீவ சமாதி அடைந்தார். அவர் ஜீவசமாதி அடைந்த இடத்தில் லிங்கம் பிரதிஷ்டை செய்து மக்கள் வழிபட்டு வருகின்றனர். பின்னால் அந்த இடத்தில் பள்ளிக்கூடம் ஒன்று உருவானது. இப்பொழுது அந்த பள்ளிக்கூட வளாகத்தில் சித்தரின் ஜீவ சமாதி அமைந்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் அவர் முக்தி அடைந்த தினமாக கார்த்திகை அமாவாசை அன்று அவருடைய திருவுருவப்படத்தை ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகின்றது. ஓம் நம சிவாய. என்னுடைய குருநாதர் திருமூலர் பெருமானின் திருவடிகள் போற்றி.